மீனராசிக்காரர்களுக்கு அகரம் இப்போ சிகரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு குரு பயிற்சி. என்ன காரணம்னா, மீனராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு தானே இப்ப குரு போறார். அதனால இந்த காலகட்டம் இவாளுக்கு ஒரு உச்சமான பலன்களை கொண்டு வந்து கொடுக்க போறது. வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள்ல இருந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்ப பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல பிரச்சனைங்கிறாங்க, ஹெல்த்ல ப்ராப்ளம்ங்கிறாங்க, இப்படி நிறைய பிரச்சனைகள்ல மீனராசிக்காரா இருக்கா. அவளுக்கு வரம் தரும் guru peyarchi, அதுதான் அற்புதமான இதுக்கு விஷயம். நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். வரம் தரும் guru peyarchi, வாடிய பயிர்கள் எல்லாம் இப்போ அந்த வாட்டம் தெளிந்து நன்னாக போறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழ்நிலை இந்த நேரத்துல மீனராசிக்காரர்களுக்கு உதயமாகிறது. குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பீமராஜையர் சொல்லும்போது ஒரு அழகான விஷயம் சொன்னார். திருவோண விரதத்தை பற்றி சொன்னார். இந்த ஆண்டு நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியை பாருங்கோ, திருவோண நட்சத்திரத்துல நடக்கிறது. பாலவ கரணத்துல இந்த மே மாசம் இந்த ஒன்றாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி இருபது நிமிஷத்துக்கு நடக்க போறது. அப்போ இந்த குரு பயிற்சி அற்புதமான பலன்களை மீனராசிக்காரர்களுக்கு தரப்போறது. திருவோண நட்சத்திர விரதத்தை யாரும் விடப்படாது. அதை தான் அவர் குறிப்பிட்டு அழகா நமக்காக சொன்னார். இப்போ உங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம். சார், ஏற்கனவே உத்தியோகமே ஆட்டங்கண்டு இருக்கே, நல்ல பதவிகள் கிடைக்க போற நேரம் சொல்றேனே அப்படின்னா உத்தியோகம் ஆட்டங்கானத்தான் செய்யும். அடுத்த ஒரு நன்மை நடக்கணும்னா உங்களை ஃபோர்ஸ் பண்ணினா தான் இருக்கிற கம்பெனியை விட்டுட்டு நீங்க வெளியே போவீள். அதுக்காக கிரகங்கள் உங்களுக்கு துணை செய்யக்கூடிய அற்புதமான நேரம் எடுத்துக்கணும். ரெண்டாவது ஸ்தானத்துல சூரிய பகவான் உட்கார்ந்து இருக்கார், உச்சமா உட்கார்ந்து இருக்கார். மிகப்பெரிய அதிகார பதவிகள், அரசியல் பதவிகளை அலங்கரிக்க போறவாளா நீங்க மீனராசிக்காரங்க இப்ப இருக்க போறீங்க. மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மூணாம் இடம்ங்கிறது நம்முடைய ஆழ் மனது. அதுல போய் குரு பகவான் உட்கார்றார். நல்ல தியானம் செய்யணும். ஏதாவது வாழ்க்கையில கஷ்டம் சொன்னா இப்ப எப்படி ஜெயிக்கிறதுனா நல்ல தியானம் பண்ணுங்கோ. ஆழ்மனதிலே குரு பகவானை உட்கார வச்சு தியானம் பண்ணுங்கோ. உங்க குருமார் யாரோ அவளை நினைச்சு தியானம் பண்ணுங்கோ, பெரிய அளவுக்கு வெற்றி உண்டு. நிறைய ஊர் மாற்றம், மாநில மாற்றம், வெளிநாடு மாற்றம் அப்படின்னு பல வாழ்க்கை காத்துன்னு இருக்கு. அதுவும் இந்த பயிற்சி அடையக்கூடிய நேரத்துல சப்தமாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உட்கார்ந்து இருக்கார் நம்முடைய ராசியில. மிகப்பெரிய அளவிற்கு வியாபாரிகளுக்கு வளர்ச்சி காத்துட்டு இருக்கக்கூடிய நேரம். அதுவும் இந்த பயிற்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய முதலாளிகளுக்கு சாதகமான ஒரு பயிற்சி, அது மறுக்க முடியாது. நகையுடைய விலைகள் உயரப்போறது, விலைவாசி பொதுவாக நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுடைய விலைவாசி கடுமையாக உயரப்போறது, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் மிக மிக கடுமையாக உயரப்போறது, இப்படி நிறைய உயரப்போகிறது உயரப்போகிறதுங்கிறோம். மக்களுடைய வாழ்க்கை தரம் அந்த அளவுக்கு உயரப்போகிறதா அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஆகவே இது முதலாளிகளுக்கு சாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சி அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு, மறுக்க முடியல. இந்த நேரத்துல பாக்கியாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியில இருக்காரு. அப்போ பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய நேரம், வெளிநாட்டு கல்வி படிக்கக்கூடிய நேரம், அப்படி எல்லா உயர்வும் வருது. பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்ல தனப்பிராப்தி உண்டு. உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கும் சகோதரர்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது மறையும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இப்போ கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்பட போறது. இந்த வேலை மாற்றம் உங்க வாழ்க்கை நிலையை உயர்த்தும். இந்த வேலை மாற்றம் வந்துருத்தேன்னு கவலைப்படக்கூடாது, பயன்படுத்திக்கோங்க, நல்ல முன்னேற்றம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அயல்நாட்டு யோகம் கூடி வருது. நினைச்ச யூனிவர்சிட்டியில போய் படிக்கக்கூடிய யோகம் கூடி வருது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்க போறது. அப்படி நிறைய நன்மைகள் சூழ்ந்திருக்கே. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய, வரம் தரக்கூடிய குரு பயிற்சி தானே, சந்தேகம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு மிகுந்த நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொன்னா, சிவன் கோவில்கள்ல பள்ளியறை பூஜை நடக்கும் பாருங்க. அந்த பள்ளியறை பூஜையில கலந்துக்கணும். ஏன்னா மோட்சஸ்தானம் மீனராசி. ஆகவே பள்ளியறை பூஜையில கலந்துட்டு, இது அயன சயனஸ்தானம் இல்லையா காலபுருஷ தத்துவத்துல, அதனால பள்ளியறை பூஜையில கலந்துண்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன் மந்திரத்தை சொல்லிண்டு அந்த நேரத்துல நீங்க பன்னிரண்டு முறை அடிப்பிரதட்சணம் பண்ணி வந்தேன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். விவாகரத்து, கோர்ட்டு கேஸ்ன்னு போனவாளுக்கு இனி மீண்டும் சேரப்போறள் அந்த நல்ல செய்தி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. பிசினஸ்ல உங்களை விட்டு விலகின பார்ட்னர் மீண்டும் வந்து சேரப்போறார். அவ்வளவு நன்மைகளும் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க. உற்சாகமான குரு பயிற்சியா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி அமைய போறது.